Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
2009ல இருந்து யார்கிட்டயுமே இறங்கி வர seeman வந்து தம்பி விஜய் கூட்டணிக்கு அழைச்சால் பரிசீலிப்பா பேசுவோம்னு சொல்லியிருந்தீங்க.
கூட்டணிக்கு அவர் அழைச்சா இல்லைங்க, அப்படி எங்கே பார்த்துருக்கு?
இல்ல இல்ல,
அப்படிலாம் நான் யார் கூட்டணிக்கு அழைச்சி காத்து இருக்கிறவன் இல்லைங்க. நீங்க என்ன அப்படி பேசுறீங்க? டப்புன்னு அப்படி சொல்லாதீங்க.
சரி ஓகே. ஒரு தப்பான
என் கொள்கையை ஏற்று இங்க இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு தலைவர் யாரு? அவர்களே. எனக்கு தலைவன் யாரு? உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லை. எனக்கு ஒரு கோட்பாடு, கொள்கை, எனக்கு பாதை, பயணம், இலக்கு எல்லாம் தெளிவா இருக்கு. புரியுதா? இது என்னுடைய கோட்பாடு கிடையாது. பல ஆண்டுகளுக்கு, பல நூறு ஆண்டுகளா எனது முன்னோர்கள் தூக்கி சுமந்த கனவு, எங்களுடைய தலைவன் தூக்கி சுமந்த கனவு. நாங்கள் ஒரு லட்சியவாதிகள். நாங்கள் வந்து ஒரு உயர்ந்த லட்சியத்தை தூக்கி சுமக்கிற லட்சியவாதிகள், வெறும் அரசியல்வாதிகள் இல்லை. எனக்கு என் நாட்டை எப்படி மாற்றி படைக்கணும், கல்வி எப்படி இருக்கணும், மருத்துவம் எப்படி இருக்கணும், வேளாண்மை எப்படி கட்டமைக்கணும், நீர் வளத்தை எப்படி பெருக்கணும், இப்படி தடையற்ற மின்சாரத்தை இந்த வழியில உற்பத்தி செய்து சூழியலுக்கு கேடில்லாத மின் உற்பத்தியை செய்து கொடுக்கணும். அப்படி இருக்குது. என் பிள்ளைகளுக்கு இவ்வளவு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், இப்படி இருக்கணும், வறுமை பசிங்கிற சொல்லு இல்லாம ஒழிக்கணும் ஒரு கனவு இருக்கு. இந்த பூமி தாயை நான் பச்சை போர்வையால போத்தணும்னு நினைக்கிறேன். அது நீ அப்படி இல்லையே, புவி வெப்பமாகுதே, பருவநிலை மாறிடுச்சு, மாத்தினியா மாறிச்சா? கேள்விக்கு பதில் வச்சிருக்கீல்ல,
இல்ல, ஒரு பெரியார் சிலைக்குமே முதல்ல மாநில தெரிவிச்சிருக்காரு.
இருங்க. அப்பா இப்ப எனக்கு ஒரு கனவு இருக்கு, இதை ஏற்றுக்கொண்டு எவர் வரின்னு ஏற்போம். குறிப்பா இந்திய திராவிட கட்சிகள் தவிர்த்து. நாங்க உட்கார்ந்து எங்கள் தலைவர் பிரபாகரன் சொன்னது போலம்பா, இவர் இருப்பாரா எந்திரிச்சு போவாரா? கூட்டணியில் இருக்கிறவர் அதெல்லாம் யோசிக்கணும்ல. தம்பி வந்து இந்த எங்க அண்ணன் செய்யறது சரின்னு ஏற்றுக்கொண்டு வந்தால் ஏற்கிறது, இல்லைன்னா அவர் அவர் வேலையை பார்த்து போக வேண்டியதான். நாங்க எங்க வேலையை பார்ப்போம்.
அதே வந்து அம்பேத்கருக்கு வந்து மாலை போட்டிருக்கு, அம்பேத்கருக்கு மாலை போட்டு தொடங்கியிருக்காரு. அதே போல பெரியாருக்கு நேத்து மாலை போட்டிருக்காரு. அதே போல விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து கூறல, ஓணத்துக்கு வாழ்த்து கூறியிருக்காரு. இவரும் வந்து திமுக மாடல் எடுக்கிறாரு, திராவிட கொள்கையில தான் வராரு
அதாவது
தமிழ் தேசிய சார், seeman வந்து எதிர்பார்த்தது, விஜய் எதிர்பார்த்தது வந்து தமிழ் தேசியத்தை நோக்கி அவர் வருவான்னு எதிர்பார்த்தாங்க.
அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆனா அவங்க வந்து அவர் திராவிடத்தை நோக்கி பயன்படுத்துறாங்க
பிள்ளைங்க யாரும் இங்க பாருங்க, யாரும் வருவாரு போவாருன்னு எதிர்பார்த்துலாம் இருக்கிறது இல்லை. உங்ககிட்ட நான் கேட்கிறேன், ஒரு உடன் பிறந்த சகோதரர், நானே இந்த இடத்துக்கு வருவேன் நானே எதிர்பார்க்கல. நான் எங்க இருந்தேன்னா திராவிட அரசியல்ல, என் குடும்பம் எங்க இருந்தேன்னா இந்திய அரசியல்ல, காங்கிரஸ் அரசியல்ல. என்னை கொண்டாந்து நிறுத்துறது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்படிங்கும்போது யாரும் வருவாருன்னு அந்த வரலாறு எந்த ஒரு தலைவனின் வருகைக்காகவும் காத்திருப்பதில்லை. அது இருப்பதில் ஒருவனை தேர்வு செய்து அவன் விரலை பிடித்து கொண்டு நடந்து விடுங்கிறான். இதுதான் உலகம் முழுக்க இருக்க நீதி. இவர் வருவாருன்னு காத்திருக்கிறது இல்லை, அவர் வருவாருன்னு காத்திருக்கிறது இல்லை, நானே வருவேன்னு யாரும் காத்திருக்கல. அதனால தம்பி வந்து அவர் எடுத்து வைக்கிற கோட்பாடு கொள்கை எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா அப்புறம் பேசணும். இன்னும் அவர் வர்றதுக்கு முன்னாடி நீங்க அவரை பேசாம அவர் படத்துக்கு அவர் தானே குரல் பதிவு பண்றாரு, அவருக்காக நீங்க மற்றவங்களெல்லாம் பதிவு பண்ணுங்க பதிவு பண்ணுங்கன்னு சொல்றது நல்லா இல்லை. நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும், நீங்க எதுக்கு இதை போடுறாங்க. அம்பேத்கருக்கு மாலையிட்டதை வரவேற்கணும்.
ஐயா பெரியாருக்கு மாலை இட்டீங்களா, வரவேற்கணும். அதை போலவே எங்க தாத்தா திருவி கல்யாண சுந்தரத்துக்கு நீங்க மாலை இடணும், மதிப்பளிக்கணும். அதை போலவே எங்க தாத்தா இந்த தமிழ் தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளுக்கு நீங்க போடணும். தமிழ் தென்றல் திருவிக்காவுக்கு போடணும். தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளையும் போற்றணும். எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசனையும் போற்றணும். இன்னைக்கு போய் அவருக்கு ஒன்றும் பெரிய இந்த மாதிரி அடையாளங்கள் இல்லை, எங்க அடையாளம் மறைக்கப்பட்டிருக்கு. இந்த நெஞ்சல ஒரு சிலை வச்சிருப்பாங்க கிண்டியில், நான் அங்க இருந்தா அங்கே போடுவேன், இன்னைக்கு இங்கே போடுறேன். நீங்க அதையும் பண்ணணும், தொடர்ச்சியா பண்ணணும். தாத்தா முத்துராமலிங்கத்தருக்கு வரணும், இமானுவேல் சேரனுக்கு வரணும், தீரன் சின்னமலைக்கு போடணும், பூலித்தேவனுக்கு போடணும், பாட்டி வேலுநாச்சியாருக்கு போடணும், மருதுபாண்டியரை போற்றணும், அழகுமுத்துக்கோனை போற்றணும், சுந்தரலிங்கனாரை போற்றணும், தமிழ் அடையாளங்களையும் போற்றணும். புரியுதா? நாங்க அண்ணல் அம்பேத்கரை நாம் தமிழர் கட்சியின் கோட்பாடு இதன் மூலமா விளங்கி அண்ணல் அம்பேத்கரை அறிவு ஆசானாக இருப்போம், எங்களுடைய பெருமை மிக்க வழிகாட்டியாக இருப்போம். ஆனால் தலைவர்களாக எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், பாட்டனார் அயோத்திதாச பண்டிதர், MC ராஜா இவர்களைத்தான் ஏற்போம். ஏன்னா தகப்பன் என்பவன் பெத்தவனாகவும் தலைவன் என்பவன் என் ரத்தவனாகவும் இருக்கணும்.
seeman உள்ளிட்ட பல கட்சி தலைவர்கள்,
கொஞ்சம் இருங்க, ஒன்னொன்னா
திராவிட சித்தாந்தத்திலிருந்து தமிழகம் மாறணும் அப்படிங்கிற மாதிரி போராடுறீங்க. நீங்க சரி, பிஜேபி அவங்க தான் சொல்றாங்க, நீங்களும் தான் சொல்றீங்க. இப்போ ஒருவேளை விஜய் அரசியலுக்கு வரும்போது திராவிட சித்தாந்தத்தோடு வந்தார் அப்படின்னாங்க, அவர் அரசியல்ல சோபிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க யூகத்திலே கேட்க வந்தாருன்னா பொண்ணு என் தம்பி வந்து சொல்லட்டும், நான் தமிழ் தேசிய தத்துவத்தில் இருக்கேன். உங்களுக்கு நீங்க வியப்பா இருக்கு. இந்த நாடே என் நாடு, இந்திய நாடே, பாரத நாடே, பைந்தமிழர் இந்திய நாடே ஏன் நாடு. இதை நான் சொன்னா கூட நீங்க வெறுக்கலாம். ஆனால் அம்பேத்கரே சொல்றாரு, இந்த நிலப்பரப்பு முழுதும் பரவி வாழ்ந்தவர்கள் அவர்கள் தான். இன்னும் பல பேர் தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்த இனக்கூட்டம் தமிழர்கள்ன்றான். அப்ப இந்த நாடு தமிழ்நாடு, இங்க வாழுகிற மக்களினுடைய மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, அவருடைய பாட்டு, இசை, கூத்து, நடனம், இது அவன் வந்த பெண்ணிய உரிமை, அவர்களுக்கு என்ன பொருளாதார வளர்ச்சி, தொழில் கட்டமைப்பு, இதெல்லாம் இருக்குல்ல. தொன்று தொட்ட வேளாண்மை, நீர்வள பாதுகாப்பு, கடல் வளம், காட்டு வளம், நிலவளம், மலை வளம், மணல் வளம், இதெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு ஒரு அரசியல் இருக்கு. இந்த தேசம் தமிழ் தேசம், இங்க இந்த இது அரசியல் தமிழ் தேச அரசியல், இதானே இருந்திருக்கணும். நீ இல்லாத இந்தியத்தை பிடிச்சிட்டு வர்ற, இல்லாத திராவிடத்தை பிடிச்சிட்டு வர்ற, ஒரு சொல்லை கூட எனக்கு விட்டு தர முடியலடா உன்னால. அவ்வளவு பயம் இருக்குல்ல. எனது தமிழர் நாகரிகம்னு சொன்னா தமிழர் நிமிர்வான், என்னுடைய தொன்மம் வெளிப்படும். எந்த அடையாளத்தை எனக்கு இல்லாம அழிக்கிறத தவிர, ஏன் இன்னைக்கு ரெட்டமலை சீனிவாசனுக்கு நீங்க எல்லாம் பெருவாரிய இதே மாதிரி பேசல? ரெட்டமலை சீனிவாசனுக்கு மரியாதை செலுத்தல, சமூக நீதி, விளிம்புநிலை மக்களின் உரிமை, அதெல்லாம் பாதுகாக்கப்படாதா? அதுக்காக நின்றவனுக்கு நீங்க ஏன் கொண்டாடல சொல்லுங்க? அந்த வழி யாராவது சுமந்திருக்கலாம்? அவர் அளவுக்கு 400 பேர் படிக்கிற பள்ளிக்கூடத்துல நான் ஒருத்தன் தான்டா பறையன், பூராராயின்டா. எல்லாரும் திடல்ல கால்பந்து விளையாடுவான். எனக்கு விளையாடணும்னு பேராசையா இருக்கும், அவ்வளவு ஆர்வமா இருக்கும். ஓரமா ஒரு ஓரத்துல நின்று பார்த்து அழுதுகிட்டே இருந்தேன். அந்த அன்னைக்கு இருந்த ரெட்டமலை சீனிவாசன் மாணவனா இருந்த அவர் மனநிலைக்குள்ள போய் பாருங்க எல்லாரும், அப்ப தெரியும் அந்த வழியை. அந்த வழியை சுமந்து நின்றவனுக்கு அந்த வழியை கடத்தி இன்னொரு தலைமுறைக்கு அதுல இருந்து மீட்கணும் காக்கணும்ங்கிற எண்ணமே வரல.
பெரியாருக்கு மாலை போட்டாவே சமூக சீர்திருத்தம் வந்துருதா? அதிலே விளிம்பு நில மக்களின் உரிமைக்கு நிக்கிற அப்படி வந்துருதா என்ன? அப்ப அப்படி வந்துருதா?
பெரியார் பெயரை பயன்படுத்தாம தமிழ்நாட்டு அரசியல் வந்து எடுபடாதுன்னு சொல்லி RS Bharathi சொல்லியிருக்காரு.
இப்ப எங்க அரசியல் எடுபடுதா இல்லையா? எடுபடுதா இல்லையா? ஜெயலலிதாலும் தினம் பெரியார் பெரியார்னு பேசிட்டு தான் இருந்தாங்களே.
இல்ல, நீங்க கட்சி ஆரம்பிக்கும் போது வந்து பெரியார் பின்பற்றி தான் ஆரம்பிச்சுன்னு சொல்லிருக்கீங்க, வழிகாட்டின்னு சொல்லிருக்கீங்க.
வழிகாட்டின்னு இன்னைக்கும் சொல்றேன், இன்னைக்கும் சொல்றேன், வழிகாட்டி. பெரியாரை இங்க பாருங்க, பெரியாரை தமிழ் தேசியத்தின் எதிரியா நாங்க பார்க்கல, ஆனால் தமிழ் தேசியத்தின் தலைவரா ஏற்கல. இது எங்க கோட்பாடு. பெரியாரும் செய்தார். எப்படி சொல்லணும் நீங்க? சாதிய ஒழிப்புக்கு, பெண்ணிய உரிமைக்கு, இந்த தீண்டாமை கொடுமைக்கு, மூட பழக்கங்கள் ஒழிப்பிற்கு பெரியாரும் போராடினார். நாங்க ஏற்கிறோம், எதிர்க்கல. பெரியார் தான் போராடினார், அதை ஏற்கல, எதிர்க்கிறோம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப எங்க பாட்டை பாட்டில பல்லாங்குழி ஆடிட்டு கோழி குண்டு அடிச்சுட்டு இருந்தாங்களா? அப்போ என்ன பண்ணா என்னதான்டா எங்களுக்கு தருவீங்க? வீரன்னா மராட்டிய மன்னன் சிவாஜி தான், பெண்ணுன்னா ஜான்சி ராணி தான். எங்க பாட்டி வேலுநாச்சியார் என்ன பண்ணா? அடுக்கு பானைல சட்டி பானை விளக்கிட்டு இருந்தாளா? எங்க பாட்டம்மா பாட்டுலாம் வழக்கமாத்து வச்சு குச்சி வச்சு ஒட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தானா? வாலு மேலு வச்சு நாங்க வீர போர் புரியலையா? 8 நாள் சண்டை போட்ட சிவாஜியை பத்தி பேசுற, 8 மாசம் சண்டை போட்ட என் பாட்டன் மருதுபாண்டியை பத்தி பேச மாட்டேங்கிற, வரலாற்றுல வல்லபாய் பட்டையில வைக்கிற என் பாட்டன் வஉசி வைக்க மாட்டேங்கிற, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? எல்லாரும் விளையாட்டு பண்றீங்க நீங்க. பெரியார் தான் அப்படின்னா எங்க முன்னோர்கள் பண்ணல. சாதி ஒழிப்புக்கு வள்ளுவனை பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும், அதை தாண்டி தத்துவம் சொல்லு. பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்பு, அதை தாண்டி பொது உடைமை தத்துவம் சொல்லு. யாரு பாடல எங்கல்ல? எவன் போராடல? அந்த பெருமை எனக்கு வரவே கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படி? எங்க முன்னோர்களை சாதியை வளர்க்கணும், ஆமா சாதி வேணும் அப்படி பேசுனாங்களா? சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன், சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகிவிடும் சொன்னது நாங்கள் இல்ல, தெய்வ திருமகன் ஐயா முத்துராமலிங்க தேவர். அவரை நீ என்ன கொண்டு நிறுத்தின? சாதிய குறியீடா நிறுத்தின. வைத்தியநாதையர் கோயிலுடைய போராட்டம் இருக்கும்போது எல்லா பயிலும் எதிர்த்தீங்க. ஐயரை நீங்க கூட்டிட்டு போங்க நான் இருக்கேன்னு சொன்ன ஒரே சிங்கம் எங்க தாத்தா தெய்வ திருமணம் முத்துராமலிங்க தேவர் தான். வரலாறு இருக்குல்ல, பொய் பேசுறேனா? உழைக்கிற கை உயர்ந்தது, உண்கிற கை உயர்ந்தது, உழைக்கிற கை தாழ்ந்ததுங்கிற எண்ணம் எவருக்கும் இருக்கக்கூடாது. இறைவனுக்கு முன்பு இரண்டு கரமும் இணைத்தே வணங்குகிறோம். அதனால எல்லாம் சமம்ங்கிற எண்ணம் மக்களுக்கு வர வேணும்னு பேசுனது அவர் தான். நீ எங்களை கொண்டு சாதி சிம்முளுக்களை அடைச்சு தேவரெல்லாம் சேர்ந்து நீங்க நம்ம சாதிக்கு இது தலைமை இருக்க வரணும் நம்ம சாதிக்குன்னு சொல்லும்போது என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? டேய் நான் கடல்ரா, என்னை கொண்டு குளம் குட்டை மாதிரி அடக்கி பாக்குறாங்கன்னு பேசினவர் அவர் தான்.
Lyca productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.